வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி.
வணக்கம்.
ஒரு பரபரப்பான அரசியல் சூழலில் உங்களை சந்திக்கிறோம். குறிப்பாக இந்த சிஏஏ சட்டம், நேற்றைக்கு இஸ்லாமியர்களுடைய புனித மாதமான அந்த ரமலான் மாதம் துவக்க விழா, மாலை ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வர இருக்கிறதுன்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா அந்த சிஏஏ சட்டம் நாடு முழுவதும் உடனடியாக அமலுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதாவது ரம்லான் என்பது உலகம் முழுவதும் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு ஒரு புனிதமான மாதம் மட்டும், அந்த மாதமே புனிதமான மாதம் என்று எல்லா வகையிலும் அவர்கள் படைப்பிடிக்க வேண்டும்.
மாதம்
இவ்வளவு நாள் இது நிறைவேற்றப்பட்டு பல வருஷங்கள் ஆகிறது. அதை அந்த நாளிலே கொண்டு வந்து அறிவிக்க வேண்டும் என்பது ஒரு உள்நோக்கத்தோடு செய்யப்பட்டிருக்கிறது. பகமையை தூண்டக்கூடிய வகையிலே இங்கே நிலவுகின்ற இந்த அமைதியை குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே செய்திருக்கிறார்களோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்படுகிறது. காரணம், இன்னொரு நாற்பது நாள் பொறுத்து வந்தாலும் குடிமொழி போகிறாங்க, அல்லது இவங்க ஆட்சிக்கு வரமாட்டோன்ற நம்பிக்கையில் செய்தார்களோ என்னவோ தெரியவில்லை. ஏ இவ்வளவு நாள் பத்தொம்போது இருபதில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் இன்றைக்கு வந்து ம் அதான் சொல்கிறேன், அப்போதுலேருந்து இதுவரையில் வச்சுக்கிட்டு இருந்து தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது அவர்கள் ஒரு உள்நோக்கத்தோடு இந்து என்ற ஒன்றை மையமாக வைத்து நிற்க வேண்டும், அல்லது வடபுலத்தில் இருக்கிறவர்கள் அது மீது அதிகமான ஒரு பற்றோடு இருக்கிறார் என்பதற்கு மேலும் அது அவர்களுக்கு வலுவளிக்க வேண்டும்.
போன வாரம் கூட சொல்லியிருக்கலாம்.
அங்கே அவங்க பலவீனமாயின்னு வராங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் அவர் பெருசாக போன முறை ஜெயித்தவங்க. இந்த முறை அவங்க ஜெயிக்க முடியாத போல ஒரு எல்லோருக்கும் என்ன ஒரு காரணம், அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் கூட்டு சேர்ந்துட்டாங்க.
ஆமாம்,
போன எல்லா தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வாங்கின ஓட்டும் சமூக சமாஜ்வாதி பார்ட்டி வாங்கின ஓட்டும் சேர்த்து பார்த்தா ஒரு தொகுதியில் கூட பாஜக வெல்ல முடியாத வாய்ப்பு இல்லை.
பாஜக வெல்வதற்கான வாய்.
அதை மட்டும் இல்லை, ராகுல் காந்தி இப்போ போன அந்த பயணம் நடைப்பயணத்தில் பார்க்கும்போது பிரம்மாண்டமான கூட்டம்.
ஆமாம் ஆமாம், பீகார்லேயே மிகப்பெரிய கூட்டம் நடந்தது.
பீகாரில் கூடுவது கூட சொல்லலாம், ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் கூடுவது என்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கு கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லை, மோடி அங்கே போய் கண்டெஸ்ட் பண்ண போகிறார்.
ம்
அங்கே உள்ளூர் வெளியூர்ன்ற பிரச்சனை கூட வரலாம். ஏன்னா மோடி உத்தரப்பிரதேசக்காரர் இல்லை.
ம்
இதையெல்லாம் வைத்து கொண்டு அங்கே இருக்கிற இந்து இந்து ஓட்டை ராமர் கோயிலை காட்டி கேட்டுக்காக வேறு இந்த பத்து வருஷத்தில் ஒரு சாதனையும் அவருக்கு சொல்லி ஓட்டு கேட்கல. பத்து வருஷமாக அவங்க வந்து ஒன்றும் செய்யாதனால்தான் இவங்க கட்டி முடித்த ஒன்றே ஒன்று பத்து வருஷத்தில் என்னென்னா ராமர், அது கூட முழுமையாக கட்டி முடியலை.
முழுமையாக முடிக்கல.
அதே முழுமையாக முடிக்காமல் இன்றைக்கி அதை மையமாக வைத்து அங்கே ஓட்டு பெறுவதற்காக செய்கிறார். மேலும் அந்த பகைமை உணர்த்தி தூண்டுவதற்கும் வெறித்தனமாக செயல்படுவதற்கும் இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்களோ என்ற சந்தேகம் நடுநிலையாளர்கள் தோன்றுகிறது.
குறிப்பாக அந்த சிஏஏ சட்டம் இது வந்த அந்த மசோதாக வந்த காலகட்டத்திலே நீங்கள் வந்து விரிவாக நம்மகிட்ட பேசியிருந்தீங்க. சட்டத்தினுடைய ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து விரிவாக பேசியிருந்தீங்க. அந்த சட்டத்தினுடைய பாதிப்புகள், அது யாருக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குங்கிறத பற்றிலாம் சொல்லியிருந்தீங்க. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திமுகவினுடைய நிலைப்பாடு மாறாமல் தான் இருக்கிறது. இந்த சட்டம், இப்படி ஒரு சட்டம் வருவதற்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
அதாவது நான் அப்பொழுது பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தேன். மிகப்பெரிய விவாதம் நடைபெற்றது. எல்லா எதிர்கட்சிகளும், ஏறத்தாழ இந்தியாவில் இருக்கிற அனைத்து எதிர்கட்சிகளும் பல்வேறு கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த விஷயத்தில் இது பழிவாங்குகிற நோக்கத்தோடு செய்யப்படுகிறது, குறிப்பிட்டு இஸ்லாமியர்களையும் பழிவாங்கும் நோக்கத்தோடு கொண்டு வரப்படுகிறது என்பது பட்டவர்த்தமாக தெரியுது. இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களை ஒன்று புரிஞ்சுக்கிட்டோம், பிஜேபி லீடர்ஸும் சரி, மோடி, அத்வானி எல்லாம் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு தேசப்பற்று மிக அதிகம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், ஜின்னா பாகிஸ்தான் பிரிகிற போது ஒரு அழைப்பு விட்டார் முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கெல்லாம், இஸ்லாமியர்கள்லாம் பாகிஸ்தானுக்கு வந்துருங்கன்னு சொல்லி.
இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாம்.
இந்தியாவில் இருக்கிற அத்தனை, அதான் இப்போ ஒன்றுபட்ட இந்தியா தானே, காங்கிரஸில் தானே இருந்தார் ஜின்னாவே.
ஆமாம்
அவரே இருந்தபோது கா காந்தியாரோடு சேர்ந்து போராடி வரதான், பிரிட்டிஷை எதிர்த்து ஜின்னாவும் போராடி வரதான், காந்தியும் ஜின்னாவும் ஒன்றாக நின்று போராடி வருதான். ஆனால் சுதந்திரம் அடைகிற போது அவர் தனியாக பாகிஸ்தான் கேட்டு பிரிஞ்ச நேரத்தில் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் அது ஒரு இஸ்லாம் கண்ட்ரின்னு தான், this is secular state, மதசார்பற்ற நாடாக இந்தியா இருக்க வேண்டும் என்று மற்றவர்கள் விரும்பினார்கள், காங்கிரஸ் எல்லாம் விரும்பியது. ஆனால் ஜின்னா அவர்கள் பாகிஸ்தானை ஒரு முஸ்லீம் நாடாக அறிவித்துவிட்டு இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லீமையும் வாங்கணும், இஸ்லாமை விட ஜின்னாவை விட இந்தியா எங்களுக்கு முக்கியம் என்று இருக்கக்கூடியவர் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்பதை முதலிலே பிஜேபி புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏதோ அவர்கள் வந்து அந்நியர்களைப் போல இந்த நாட்டுக்கு இன்னும் அவர்கள் செஞ்சிருக்கிற தியாகத்தை விட இன்னும் இன்றைக்கு பிஜேபியில் இருக்கிற யாரும் செஞ்சில்லை. இன்னும் சொல்லப்போனால் பிஜேபிக்காரர் காட்டி கொடுத்தவர்கள். சிறையில் அந்தமான் சிறையில் இருக்கிற போது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர்கள் சாப்பிடா இருக்காரு. வாஜ்பாய் போன்றவர்கள்லாம் எனக்கு இதுக்கு சம்மதம் இல்லைன்னு ஸ்டூடெண்ட் டேஸ்ல இருந்தபோது எழுதி கொடுத்தவங்க தானே இஸ்லாமியர்கள். நீங்கள் அழைப்பு விட்டு ஒரு இஸ்லாமிய தலைவர் கூப்பிட்ட போது கூட இந்தியா தான், இந்த மண் தான் எங்களுக்கு புனிதமானது, இதுதான் எங்களுக்கு பெரிது என்று வாழ்ந்தவர்களை இன்னும் மாற்றாந்தாய் மனப்பொண்ணோடு நடத்த வேண்டும் என்று ஏறத்தாழ எழுபத்தாறு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு.
ஆமாம்.
இன்றைக்கு போய் அதை கொண்டு வந்து போகணும்னா அவர்களுக்கு பலமான கொள்கை இல்லை, பலமான சாதனை எதுவும் இல்லை. இதை வச்சு கன்சால்டேட் பண்ணலாமா என்று பார்க்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக அது வந்து வடநாட்டில் ஏற்பட்டால் இடம், தென் மாநிலம், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ளவே நுழைய முடியாது அந்த கொள்கைக்கு. ஏன்னா பெரியாரும் அண்ணாவும் சுதந்திரம் அடைவதற்கு முன்னாக இருந்த இந்த உணர்வை தமிழ்நாட்டில் ஊட்டி ஊட்டி விட்டார்கள். ஆனால் இதில் அங்கே வந்து அந்த இடத்துக்கு அந்த எண்ணத்துக்கு இங்கே இடமே இல்லை.
இந்த மசோதா சட்டமாக மாறுவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கை உதவி செய்தது. அது
அதாவது அதாவது அதான் அந்த சட்டமன்ற விவாதம் நடைபெற்றது. அப்பொழுது என்ன ஆயிடுச்சு, நிறைவேற்ற வேண்டும் என்ற நிலை வந்தபோது திமுக உறுப்பினர் உள்ளிட்ட அனைவருமே இதில் திருத்தம் கேட்டோம். இந்த சட்டத்தில் என்ன திருத்தம்னா, நீங்கள் வந்து குடியுரிமை தரேன்னு சொல்கிறீங்க, அந்த குடியுரிமை சட்டத்தை கொண்டு வாங்க, ஆனால் அதில் இஸ்லாமியர்களும் சேர்க்கப்பட வேண்டும்.
ம். ம்.
அதே போல் ஈழத்தமிழர்கள், ஈழத்தமிழர் பல பேர் பல பேர் இங்கேருந்து போனவங்க தான், தமிழ்நாட்டிலேருந்து போ பிழைக்க போனவர்கள் தான்.
ம்.
அவருடைய மூதாதையரெல்லாம் அங்கே பிழைக்க போனவர்கள். இது வரலாற்று உண்மை. அது இப்போ பாரதியாருடைய பாட்டிலே கூட இருக்குது.
தோட்ட தொழிலாளராக போனவங்க அந்த மாதிரி
ஆமாம், அவர் போய் அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவர்களை வந்து அங்கே சிங்கள அரசு எங்களை கொடுமைப்படுத்தி அடித்து நாசப்படுத்தி ஜெனோசைடு, அதாவது இனப்படுகொலை செய்து உலகமே காரி துப்பக்கூடாது. அதனால தான் இன்றைக்கி இலங்கை பிச்சை எடுக்கிற நாடாகிவிட்டது. தமிழனுக்கு செய்த துரோகம்தான், தமிழர்களை தாக்கியதனுடைய விளைவு தான், தமிழ் மக்கள் வடித்த அந்த இட்ட சாபம்தான் இன்றைக்கி ஸ்ரீலங்கா உலகத்திலேயே ஒரு பிச்சைக்கார நாடாகி உலகம் பூரா பிச்சை எடுக்கிற ஒரு நாடாக இருக்கிறது என்றால் தமிழர்களுடைய வைத்தறிச்சல் தான். அவர்களையும் சேர்க்க வேண்டும் என்று திமுக சார்பில் எங்களுடைய தலைவராக இருந்த திருச்சி சிவா அவர்கள் திருத்தம் கொடுத்தார். அந்த திருத்தத்தெல்லாம் பா ராஜ்யசபா கொடுத்த அந்த எனி பில் அமெண்ட்மெண்ட்டோடு அந்த அமெண்ட்மெண்ட்டும் வாக்கெடுப்பு வருகிறது.
அமெண்ட்மெண்ட் மாதம் பி பில்லில் ஒரு அமெண்ட்மெண்ட் கேட்டு. ம்.
அதாவது ஈழத்தமிழர்களையும் சேர்க்கணும், இஸ்லா இந்துக்களையும் சேர்க்கணும், ஐ மீன் இஸ்லாமியர்களையும் சேர்க்கணும் என்று சொல்லி திருத்தம் கொடுத்து அப்போ வந்து நிறைவேற்ற வாய்ஸ் ஓட்டில் தான் பொதுவாக சொல்லுவாங்க பார்லிமெண்ட்டில், those for the motion say those against no அப்படின்னு சொல்லிட்டு ஏசு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சபாநாயகர் ரூல் பண்ணிட்டு போயிடுவார்.
ம். இஸ்லாமி. ம். ம்.
ஆனால் ஒரு சாய்ஸ் கேட்பாங்க, எதிர்கட்சி வந்து டிவிஷனுக்கு விடுங்க, வாக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு நாங்கள்லாம் கேட்டோம்.
ம்.
அப்போ எல்லா கதவுகளும் சாத்தப்பட்டு எல்லாம் ஓட்டு பண்ணி எல்லாம் பிஜேபி இருக்கிற அத்தனை பேரும் வந்து உட்காந்துட்டாங்க. திமுக எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள்லாம் இருக்கிறோம். எப்போ அதிமுக தமிழ்நாட்டில் இன்றைக்கு எடப்பாடி சொல்கிறார்களே, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்கிறாங்க, பாதுகாவலர்னு சொல்கிறாரு.
சிறுபான்மையின் பாதுகாவலர்.
இந்த பாதுகாவலர்னு சொன்னால் படுபாதகத்தை இன்றைக்கு செய்தார். எப்பவுமே பதினோரு அதிமுக எம்எல்ஏகளும் ராஜ்யசபாவில் ஒரே நாளில் ஒரு நேரத்தில் வந்து ஒத்து மொத்த பேரும் சபையிலிருந்து நான் பார்த்ததே கிடையாது. நான் ஆறாண்டு காலத்தில் அவர் பத்து பதினோரு பேர் இருந்த நேரத்தில் பதினோரு பேருமே இருக்க மாட்டாங்க. ஒரு நவநீத கிருஷ்ணன் ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அன்றைக்கு வாக்கெடுப்புக்கு பதினோரு பேரும் இவருடைய ஆதரவு பெற்று வெற்றி பெற்று இரண்டு பேர் போனாங்க, பதிமூன்று பேரும் அப்படியே உட்காந்துட்டாங்க.
ம்.
உட்காந்து இந்த பதிமூணு பேர் அவர்களுக்கு ஆதரவாக போடுறாங்க, வாக்களிக்கிறாங்க.
வாக்களிக்கிறாங்க,
அவர்களுக்கு வாக்களித்ததுனால் நூற்றி இருபத்தி நாலு ஓட்டு அவங்களுக்கு விழுது. எதிர்த்து நாங்கள் தொண்ணூற்றொம்பது ஓட்டு வாங்குகிறோம். இந்த எடப்பாடி பதிமூணு பேர் எங்களை ஆதரிச்சிருந்தா எங்களுக்கு நூற்றி பன்னெண்டு ஓட்டு வந்திருக்கும், அவங்களுக்கு நூற்றி பதினோரு ஓட்டு வந்திருக்கும். இந்த ஓட்டு அந்த தோற்கடிக்கப்பட்டிருக்கும்.
தோற்கடிக்கப்பட்டிருக்கோம்.
இந்த சட்டமே வந்திருக்காது. இந்த அமெண்ட்மெண்ட் திருத்தப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு, இஸ்லா இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஈழத்தமிழர்கள், ஈழத்தமிழர் தான் போட்டோம்.
வந்து ஈழத்தமிழ்
ஈழத்தில் இருக்கிற இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், ஈழத்தமிழர் நாங்கள் ஒரு இவ்வளோ பேசுகிறாரு எடப்பாடி, ஈழத்தமிழர்களுக்கும் துரோகம் பண்ணுகிறார் இந்த பில்லால், இஸ்லாமியருக்கும் துரோகம் பண்ணியிருக்காங்க.
கிறிஸ்தவர் துரோகம்.
இந்த ரெண்டு பேர்கிட்ட ஒரு ஓட்டை கேட்க, தமிழங்கிட்டையும் ஓட்டு கேட்கக்கூடாது, இஸ்லாமியர்கிட்டையும் கேட்கக்கூடாது. அந்த பதிமூணு பேர் போட்ட ஓட்டால் தான் இந்த பில் எனக்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்குமே பாதிப்பு வந்துருக்கு. இதை மறைத்து விட்டு இன்னும் பெருசாக பேசுகிறார் எடப்பாடி. இது இஸ்லாமிய மக்களுக்கு தெரியும். இதை வெளிப்படையாக தேர்தல் நேரத்தில் நாங்கள் சொல்ல தான் போகிறோம். ஒவ்வொரு ஏரியாவிலும் போட்டு சொல்ல, இதை மறுக்கட்டும், இல்லைன்னு சொல்லட்டும்.
ம்
நூற்றி இருபத்தி நாலு ஓட்டில் உங்கள் பதிமூணு ஓட்டு இருந்ததா இல்லையா? இந்த பதிமூணு ஓட்டு எதிர்த்து போட்டிருந்தா நூற்றி பன்னெண்டு இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தவங்களுக்கு இருந்திருக்கும். ஆளுங்கட்சி கொண்டு வந்த தீர்மானம் ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றுருக்கும்.
தோத்துருக்கோம்.
ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தானுங்க இந்தியாவுடைய அரசு ஆட்சி மொழியாக இந்தியா இருக்கல, இந்தி இருக்கலாமா வேணாமான்னு காப்பாற்றப்பட்டது.
ஆமாம்
அதனால தான் இதுவரை த தமிழ்நாட்டில் இதுவரையிலும் நம்ம வந்து தமிழ் பேசிகிட்டு இருக்கிறோம், தமிழ் எழுதுகிறோம்.
ஆமாம், அதே தான்.
அந்த ஒரு ஓட்டு தான் அது ம கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தினுடைய ஓட்டு தான், ஒரு இஸ்லாமியர் ஓட்டு தான். அந்த ஒரு இஸ்லாமியர் போட்ட ஓட்டுனுடைய விளைவு தான் இன்றைக்கு தமிழர்கள் பூரா, இந்தி பேசாத மக்கள் பூரா எழுபது ஆண்டு காலமாக நம்முடைய தாய்மொழி பேசி கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு ஓட்டு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதற்காக, ஏன்னா எடப்பாடி கும்பலுக்கு இதெல்லாம் புரியாது. இவர்கள் போட்ட ஓட்டு அந்த ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு தானே என்பார்கள். அந்த ஒரு ஓட்டு இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த சட்டம் நிறைவேறுகிறது. இது மிகப்பெரிய துரோகம். பிஜேபிக்காரரை விட எடப்பாடி செய்ததுதான் மிகப்பெரிய துரோகம். ஏன்னா அவங்களால மெஜாரிட்டி இருக்காங்க. நீ பிடிச்சி நிறுத்தியிருந்தனா இது நிறைவேறிக்காது.
ஏன்னா
நீ தான் முதல் துரோகி.
நாற்பது கோடி இந்துக்கு இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சிக்கலை ஏற்படுத்தி விட்டார்.
அது இது மிகப்பெரிய துரோகம். இவர் அவர்களை விட அவர்களை காட்டிலும் இவன் தான் துரோகிகள்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சட்ட வல்லுநரில் நீங்கள் முக்கியமானவர். இந்த நீங்கள் ஒரு பாரா நம் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்த காட்சிகளை சொல்லிட்டீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வந்துக்கூடிய தீர்ப்புகள், குறிப்பாக மூன்று முக்கியமான தீர்ப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்குது. எஸ்பிஐ பற்றியான ஒரு தீர்ப்பு, அந்த வங்கி வந்து கணக்குகளை கேட்டால் ஒப்படைக்க மறுக்கிறது, காலம் கேட்கிறது அப்படிங்கும்போது ஒரு வங்கி அதனுடைய கணக்குகளை வந்து காட்டுவதற்கான நேரம் கேட்பதோ ஒரு காலம் கேட்பதோ வந்து அது சரியான விஷயம் தானே. இதுக்கு நீதிமன்றம் ஏன் கோவப்படணும்?
இது வேடிக்கையாக இருக்கிறது.
அல்லது
அதாவது மிக தெளிவாக அதாவது மக்களுக்கு புரியணும். மொத்தமே அந்த எலெக்ஷனல் பாண்டு எத்தனை ஆயிரம்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு பாண்டு தான் மொத்தமே இந்தியா பொருளாக விற்றது.
வித்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து.
பத்தொம்பது அப்போ தானே வந்தது இந்த சட்டம் கொண்டாந்தாங்க.
ஆமாம், ரெண்டு ஐந்து ஐந்து ஆண்டுகளா.
அப்போ வந்து ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரம். இது வந்து பம்பாயில் இருக்கிற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பிரான்ச்சில் ஒரே இடத்துல தான் இந்த கணக்கு வழக்குகள் மொத்த விவரமும் இருக்குது. இப்போ இந்தியா பூரா இருக்கிற ஸ்டேட் பேங்க்கில் கிடையாது.
ஓ,
பாலந்தூர் இருக்கிற பேங்க்கு, அலகாபாத்தில் இருக்கிற பிரான்ச்சு, ஆமாம் மற்ற குஜராத்தில் இருக்கிற பேங்க்குன்னு கிடையாது.
ஒரே ஒரு கிளை பிரான்ச்சு.
ஒரே ஒரு பேங்க்கில் தான் இந்த எலெக்ஷனரி பிரா பிரா ஆமாம் மும்பையில் இருக்கிற பிரான்ச்சில் தான் இந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. அவருடைய பேங்க்கில் தான் இதை வந்து சீல்டு கவரில் வச்சுருக்கிறாங்க. டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு இப்போ விளம்பரம் பண்ணுறாருல மோடி, எல்லா டிவிலையும் வருது, கலைஞர் டிவி தவிர மற்ற எல்லா டிவிலையும் அதுக்கு விளம்பரம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அவர் போடுற மூணுமே வந்து பொய்யானது. அதெல்லாம் இப்போ நீங்கள் கேட்டதுனால இதை மட்டும் சொல்கிறேன். அந்த டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாருல்ல, டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லப்படுகிற என்ன என்ன அர்த்தம்? அஞ்சு நிமிஷத்தில் ஒரு தகவல் எடுத்து கொடுக்கணும்.
ம்
தட்டின உடனே இப்போ ஓட்டர்ஸ் லிஸ்ட் பிஎல்ஏ டூ தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுடைய பட்டனை தர வெப்சைட்டை தட்டினீங்கன்னா டப்புன்னு வந்து விழும்.
வந்துடும். ஆமாம்.
திமுகவில் எத்தனை பிஎல்ஏ இருக்கிறாங்க, பிஜேபியில் எவ்வளோ இருக்கிறாங்க வரும். எத்தனை ஆயிரம் பேர், ஏறத்தாழ லட்சக்கணக்கான பேர் இருக்கிறது.
தனிப்பட்ட வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் கூட ஒரே செகண்ட்ல வந்துடுது.
ஒரே செகண்டில் வந்துடும். இது ஆஃப்டர் ஆல் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் ஃபீட் பண்ணியிருக்கு. நீங்கள் உட்காந்த இடத்துல இனி இங்கே தட்டுன்னா அடுத்த நிமிஷத்தில் வந்து விழுந்தாலும் அதான் டிஜிட்டல் இந்தியாவுக்கு சொல்கிறதுல அர்த்தம் இருக்குது. ஆனால் ஒரு ஸ்டேட் பேங்க், மிகப்பெரிய பேங்க், அரசாங்கம் நடத்துகிற பேங்க், நம்பிக்கைக்குரிய இந்திய மக்களுடைய அனைத்து மக்களும் நம்பிக்கை வைத்து போடுறது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அதுக்கு பேரே ஸ்டேட் பேங்க், அதுக்கு பேரே வந்து State Bank of India.
அரசு ஊழியர்கள் சம்பளம் கூட அங்கிருந்து வருது. ம்
So இதுதான் வந்து பிரதானமான அரசுக்கு சொந்தமான வங்கின்றது. உலக மக்கள், இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களுக்குமே ஒரு எண்ணத்தை இருக்கக்கூடிய ஒரு பேங்க். அந்த பேங்க்கை நிர்வகிக்கிறது அரசாங்கம். அவருடைய கண்ட்ரோல் பூரா ரிசர்வ் பேங்காக இருந்தாலும் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ஒன்றிய அரசு
அதுக்கு போய் நாலு மாதம் டைம் கேட்குறாங்கன்னா என்ன நியாயம்? அதான் நீதிமன்றம் நல்லாவே கேட்டிருக்கு. அதனால தான் ஒரே நாளில் கொடுன்னு சொல்லிட்டாங்க. நேற்று தீர்ப்பு கொடுத்து இன்னைக்கு கொடுன்னு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ம்
யார் யார் கொடுத்தாங்க, என்ன வாங்கினாங்கிறது தெரிய போகுது. ஆக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இதை மறைக்கிறாங்க. அப்போ ஏதோ சம்திங் ஃபிஷி, இதில் ஏதோ நடந்திருக்கு. தேர்தல் நேரத்தில் இது வெளிவந்தால் பிஜேபிக்கு ஆபத்தாயிடும். எனக்கு இருக்கிற சந்தேகம், வெளிநாட்டுக்காரங்கிட்டலாம் கூட வாங்கினாங்களோ, இந்தியாவுக்கு யார் யார் விரோதியாக இருந்து இந்த அரசாங்கம் ஒழியணும்னு நினைக்கிறவங்ககிட்டலாம் சில பேர்கிட்ட வாங்கிட்டாங்களோன்ற பயமும் சந்தேகமும் இருக்குது.
இந்த காங்கிரஸ் இந்த காங்கிரஸ் திமுக போன்ற முக்கியமான எதிர்கட்சிகள்லாம் தங்களுடைய கணக்கை வெளியில் வைச்சோம்னா பாஜக வைக்க
நாங்கள் எங்கள் கணக்கை க்ளீனாக எலெக்ஷன் கமிஷன் ஆடிட் பண்ணி முடிஞ்சு போச்சு.
ம்
நாங்கள் எவ்வளோ வாங்கினோம். திமுக மாதிரி அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுற கட்சி உலக இந்தியாவிலே வேறு எந்த கட்சி இல்லைன்னு எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு. எதுவாக இருந்தாலும் டிரான்ஸ்பரன்சி எங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். வாங்குற ரூபா கூட பேப்பரில் போடுறோம், யார் யார் இவ்வளோ கொடுத்தாங்க.
நூறு ரூபா கொடுத்தா கூட
நூறுரூவா ரெண்டு ரூபா கொடுத்தா கூட போட்ட கட்சி இது.
ம்
எமர்ஜென்சியில் ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். எமர்ஜென்சி நேரத்தில் சர்க்காரியா கமிஷனுக்கு நிதி வசூல் பண்ணார் தலைவர். அப்போ வந்து வெளியெல்லாம் போய் போக முடியாது. கோபாலபுரத்துக்கு அவர் வீட்டுக்கு வந்து எல்லோரும் நிதி கொடுப்பாங்க. அப்போது ஒருத்தர் ரெண்டு ரூபா விழுப்புரத்துலேருந்து ஒருத்தர் கொடுத்துட்டார். த அந்த தலைவர்கிட்ட ரெண்டு ரூபா நோட்டு கொடுத்துட்டார்.
ரெண்டு ரூபா தாள்.
அவர் வந்து நாங்கள் அப்போ வந்து தளபதியும் முரசொலி மாறனும் ஜெயிலில் இருக்காங்க. தலைவர் வந்து செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாள் ஜெயிலுக்கு போவார். அவரோட நான் போவேன். காரணம் என்ன, எமர்ஜென்சியில் தலைவரோட கூடவே நான் இருந்தேன். அவர் கூடவே போயிட்டு இருக்கும்போது அந்த ஜெயிலில் இருந்த ஒருத்தர் வந்து அந்த ரெண்டு ரூபா கொடுத்து ஒரு தலைவரை பார்த்து கேட்டார். அவர் பேரை வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா பணத்தை நான் தான் வாங்கி வச்சுருந்தேன், நான் தான் பொறுப்பு, நான் தான் கணக்கு வழக்கெல்லாம் அந்த தலைவர்கிட்ட கொடுக்குற பணத்தெல்லாம் எங்கிட்ட தான் கொடுப்பாரு, நான் தான் வாங்கி கொண்டு வந்து இங்கே தலைமை கழகத்தில் கட்டுவேன். அப்போ அவன் கேட்டான், என் பேர் முரசொலியில் வரலன்னு. உடனே தலைவர் வந்து என்னப்பா ஏற்கனவே என் மேலே சர்க்காரிய கமிஷன் இருக்குது, இதுக்கு ஒரு கமிஷன் போட்டுற போகிறாப்பான்னு நகைச்சுவையோடு சொல்லி வருத்தப்பட்டார். என்ன அப்புறம் எனக்கு அன்றைக்கி நைட்டு பூரா தூக்கம் இல்லை. காரணம் என்னென்னா, ரூபா ரெண்டு ரூபா இருக்கலாம், ஆனால் அதில் நான் இரு நாணயமும் இன்னும் எல்லாம் இருக்கு, அந்த ரெண்டு ரூபா நான் கொண்டுட்டு போயிட்டனோ எண்ணம் தலைவருக்கு வரக்கூடாது, கூடவே இருக்கிறவன். அதனால எனக்கு தூக்கமே வரல. அடுத்த நாள் முரசொலிக்கு போய் அன்பகத்துக்கு போய் சண்முகன் எங்கள் மேனேஜர் இருந்தார். இன்றைக்கி பத்மநாபன் இருப்பது போல் அன்றைக்கி சண்முகன் இருந்தார். அவர்கிட்ட போய் இதை சொன்னேன். அவர் சிரிச்சுக்கிட்டே நான் சார் சரியாக பார்த்தியா முரசொலின்னார். பார்த்தேன், பேர் காணணும். அப்புறம் ஏன்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு ரூபா கொடுத்தா கூட நூறு பேர் ரெண்டு ரூபா கொடுத்தா அவங்க நூறு பேரை போட்டுட்டு தலா ரெண்டு ரூபா வீதம் இரநூறுவான்னு போடுவாங்க.
ஓ, ரவுண்ட் ஆஃப் பண்ணுறது.
நீட்டாக இல்லையா, ஸ்பேஸ் சேவிங், ஸ்பேஸ் சேவிங்காக.
ஓகே ஓகே,
இது பெரியார் காலத்து பெரியார்கிட்ட இருந்தவங்க அவங்கெல்லாம் அந்த இடத்துல கூட சிக்கனம் வரும். ஒன் சைடு யூஸ் மீதி இருக்க ஒன் சைடு பேப்பர் யூஸ் பண்ணுவாங்க.
அதான் அதான்
இன்னையும் கூட ஒரு சில அறிவாலயத்தில் போனீங்கன்னா பத்மநாபன் ஒன் சைடு ஒரு சைடு வச்சுருவோம். அது அன்னிலேருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பழக்கம். ஒரு சைடு வருது பேப்பரு, அதை அந்த சைடு வச்சு நாங்கள் யூஸ் குப்பையில் போட மாட்டோம், அதையும் யூஸ் பண்ணுவோம்.
அதான் அதான்
அதை பார்த்துட்டு காமிச்சார். பார்த்தா அவன் பேர் வடமலை விழுப்புரம், வடமலை விழுப்புரம்னு போட்டு அவன் பேர் எல்லார் பேரையும் வந்து போட்டு இரநூறுவான்னு போடு.
முரசொலியில் வந்திருக்குது.
நேராக அந்த கோவத்துலேயே தலைவர்கிட்ட கொண்டு போய் அடுத்த நாள் மத்தியானம் ஒரு ப பன்னெண்டு மணிக்கு ஒரு வருவார் வருவோம். முரசொலிலேருந்து அன்பகத்துக்கு வரும். நாவலர் பக்கத்தில் இருக்கார், பேராசிரியர் சாதிக்க நல்லா இருக்காங்க. அப்போ காமிச்சேன், பாருங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார், ஒரு பேர் இதை வந்திருக்கு. தலைவருக்கு கோபம் கலந்த ஒரு சந்தோஷம் வந்துச்சு. மனே மனே அப்படின்னு சொல்லிட்டு நாவலர்கிட்ட சொன்னார். நம்ம கவர்மெண்ட்டு நடத்துகிற போது கூட கேட்டால் ஒரு பட்டியலில் அதிகாரிகள் கேட்டால் ஒரு வாரம் மட்டும் தான் கூட கொடுப்பாங்க. நம்ம பார்த்தியா பாரதி உடனே கொண்டாந்து காமிச்சிட்டான்னு சொல்லிட்டு என் முதல்ல தட்டி கொடுத்தார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ அக்கௌண்ட்டில் டிரான்ஸ்பரன்சி, நிதியில் டிரான்ஸ்பரன்சி இருக்குது மெயின்டைன் பண்ணுற ஒரே கட்சி திமுக. அது கலைஞர் கற்றுக் கொடுத்தார். இன்ன வரல அந்த கடைபிடிச்சிட்டு வரோம். ஆக எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நிதி எவ்வளோ கொடுத்தோன்றது டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும், இன்கம் டேக்ஸுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பயப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்க?
பிஜேபி தான் சொல்ல மாட்டேங்குது. அப்போ அங்கே ஏதோ இருக்குது,
அதான் மறைச்சாதானுங்க ஒரு சந்தேகம் வருது. ஓப்பனாக காட்டினா கையில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சுங்க.
ஒன்றும் இல்லை. அதான்
அதனால நீங்கள் கோர்ட் சொல்லிடுச்சு, பார்க்கலாம் என்ன வரப்போகுது.
பொன்முடி குறித்த ஒரு தீர்ப்பும் நேற்றைக்கு அவருடைய தண்டனை நிறுத்தி வைப்பு, தீர்ப்பும் நிறுத்தி வைப்புங்கிற மாதிரியான விஷயம் வந்தது. அரசியல் ரீதியாக இப்போ இது போன்ற தீர்ப்புகள் வந்து இப்போ ஏன்னா சட்டமன்றத்தினுடைய அந்த ப இடம் காலியாக இருக்குனால அறிவிப்பு வெளியாக இருக்குது. இப்போ அது அதனுடைய நிலை என்ன?
அதாவது நேற்று தீர்ப்புக்கு பிறகு அந்த காலின்ற இடம் இன்னும் அவர் எம்எல்ஏ கண்டினியூ பண்ணலாம்.
ஓ,
ராகுல் காந்திக்கு எப்படி வயநாடு கொடுத்து எம்பியாக பண்ணி அவர் கண்டினியூ பண்ணி ராஜ்யசபா போனாரோ, ஆமாம், உடனே காலி அறிவிக்கப்பட்டது.
வயநாடு. ஆமாம், அது உடனடியாக காலியாக அறிவிக்கப்பட்டது.
இப்போ தீர்ப்பு வந்தோடனே உடனடியாக அந்த வேக்கன்ட் சீட்டை அவர் கொடுத்த சீட்டு ஒரு ரெண்டு மூணு செஷன் அட்டன் பண்ணிட்டார்.
கண்டினியூ பண்ணுறாரு.
அதே போல் இப்போ அறிவிக்கப்பட்டது. அதே what applies to ராகுல் காந்தி will apply to Ponmudi also. ஆனால் அதில் தீர்ப்புக்குள்ளே நான் போக வரல. இதில் வந்து கீழ்கோர்ட்டில் ஒரு விடுதலையானவர்.
ம்
ஏற்கனவே பல வருஷங்களாக இந்த வழக்கு நடைபெற்று கீழ் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட ஒரு வழக்கு.
ஆமாம்
அப்பொழுது இருந்த அதிமுக ஆட்சி ஒரு உள்நோக்கத்தோடு போட்டது. துரதிருஷ்டவசமாக அந்த வழக்கு இப்பொழுது விசாரணைக்கு வருகிற போது அது வந்து அதை விசாரித்த நீதிபதி மேலேயே அதில் சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நேற்றைக்கு வந்து ஒரு கண்டனம் வரும்.
இல்லை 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 அது வேறு, அது அவர் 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 விசாரிக்கல. அதிமுகவில் ஆட்சியில் நடந்தபோது அவர் லா செக்ரட்டரியாக இருந்தவர் அந்த நீதிபதி.
ஆமாம், ஜெயச்சந்திரன்.
ஆமாம், அவரே வந்து இந்த கேஸை பார்த்து சாங்ஷன் கொடுத்துருக்கிறார்.
ஆமாம், ஜெயச்சந்திரன்.
அப்படி அவர் விசாரிச்சிருக்கக்கூடாது. அவரும் மறந்துட்டாரோன்றது எனக்கு தெரியாது. எங்கள் வாழ்க்கையிலும் அதை அப்போ முன்கூட்டியே சொல்லாமல் இருக்கிறது அதுவும் ஒரு தவறு. ஆனால் கடைசி நேரத்தில் தான் தெரிஞ்சிருக்குது நம்ம வழக்கு தீர்ப்பு வர்ற அன்றைக்கி தான் அவர் ஏற்கனவே அந்த வழக்கை விசாரித்த போது நடைபெ அனுமதி கொடுத்த போது கொடுத்த போது அவர் லா செக்ரட்டரி இருந்தால் அவர் தான் ஜியோவை போட்டிருக்காருன்னு இதெல்லாம் எடுத்து சொன்னபோது சுப்ரீம் கோர்ட் பொதுவாக லஞ்ச ஊழல் வழக்கில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ஆமாம்.
கன்விக்ஷன்லாம் இதுவரெல்லாம் சர்டிசைட் பண்ணுறதே கிடையாது.
ம்
ஆனால் கீழ்கோர்ட் விடுதலை செய்து நீதிபதி நீதியில் வழக்கப்பட்ட தீர்ப்பிலும் அந்த வைக்கப்பட்ட வாதங்கள், அதற்கு பிறகு அது ஆஜரான வக்கீல் கொடுத்த பேட்டி, இது போன்றவற்றையெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு கணக்கில் எடுத்து கொடுத்ததோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக ஊழல் வழக்கில் என்பது சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க.
ஒரு
இதில் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் நிச்சயமாக முதல் பற்றி வெற்றி பொன்முடி கிடைக்கும், இறுதி வெற்றி அவருக்கு இந்த வழக்கில் கிடைக்கும்.
ஒரு வரலாற்று சிறப்பு. மகளிர் உரிமை திட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற திட்டமாக பல்வேறு மாநிலங்கள்லையும் இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பாஜகவை சேர்ந்த நடிகை குஷ்பு வந்து பெண்களுக்கு பிச்சை காசு ஆயிரம் ரூபா கொடுத்தா போதுமா, வெற்றி பெற்று விடலாம்னு திமுக கணக்கு போடுதா அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு பேசியிருந்தாங்க. கடுமையான சமூக வலைத்தளங்களில் அவருக்கு எதிரான கருத்துக்களை, விமர்சனங்களை பெண்களையே வந்து வைக்க துவங்கியிருக்காங்க. பெண்களுக்கு வழங்கக்கூடிய இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான அந்த பணத்தை வந்து பிச்சை காசுன்னு சொல்வது எந்த வகையில் சரியா இருக்கும்? ஏன்னா இத்தனைக்கும் மாநில மகளிர் அந்த இதில்
அதாவது அந்த அம்மாவை பற்றி யாராவது ஒன்று பேசிட்டே மாத்திரம் இந்திய மகளிர் ஆணையம் உடனே போவாங்க, இப்போ கண்ணீர் வடிப்பாங்க, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டுவாங்க, அழுவாங்க, நடிப்பாங்க. ஆனால் நடிகை தானே, அப்பாவோடு நடிப்பாங்க, பிள்ளையோடு நடிப்பாங்க, யாரோடு நடித்தாலும் நடிப்புன்னு போயிடும். ஆனால் அவருக்கு ஏதாவது ஒன்று பேசிட்டாங்கன்னா அது பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பெண்களையும் எந்த பிச்சைக்காரிக்காக இந்த அம்மா ஆயிரம் ரூபா போட்டிருக்காங்களா? பிச்சைக்காசு ஆயிரம்னு சொல்வது எவ்வளவு திமிர் கொழுப்பு இருக்க வேண்டும். நீ போட்டிருக்கியா இந்த பிச்சைக்காரிக்காக ஆயிரம் ரூபா? யாருக்காக பிச்சைக்காரங்க ஆயிரம் ரூபா போட்டேன்னு சொல்ல சொல்லுங்கள். பிச்சைக்காசுன்னு சொல்லி சொல்கிறது ஆணவத்தினுடைய உச்சம். அது இருக்கிற கட்சி எங்கே இருக்குது? அந்த மாதிரி பேச வைக்குது.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் நிச்சயமாக தகுந்த பாடத்தை குஷ்புக்கு வருகிற தேர்தலில் நல்ல பாடம் புகட்டுவார். இந்த அம்மா ஊர் ஊராக பிரச்சாரத்துக்கு பிஜேபி போனால் பிஜேபிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மிகப்பெரிய ஸ்டார் பேச்சாளராக கவர்ச்சி நடிகையாக இருக்கக்கூடிய குஷ்பு அவர்களை எல்லா கிராமங்களுக்கும் மக்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பிஜேபி சார்பில் அனுப்ப வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுவார்த்தை இதெல்லாம் வந்து திமுக நடத்திட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பு அப்படிங்கிற செய்திகளை தான் ஊடகங்கள் பிரதானமாக போட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் வேறு சில கட்சிகளும் இருக்கின்றன, அதனுடைய கூட்டணி அமைப்புகள், கூட்டணிக்கு யாரும் வராங்க பேசுகிறாங்கிறது பிரதான செய்திகளாக இல்லை. ஆனால் திமுக கூட்டணியில் மட்டும் சலசலப்புங்கிற செய்தியை போட்டுக்கிட்டே இருந்தாங்களே, என்ன காரணம்?
எங்கே சலசலப்பு வந்து ஒன்று சொல்கிற, தமிழ்நாட்டு அரசியலிலேயே ஐந்தாண்டு காலம் ஒரு கூட்டணி இன்டாக்டாக இருந்தது தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த கூட்டணி தான். எந்த தலைவர், நான் அண்ணாவை விட பெரிய தலைவர் கிடையாது, கலைஞரை விட தலை சிறந்த அரசியல் வித்தகர் கிடையாது. ஆனால் அவர்களெல்லாம் கூட இருந்த காலத்தில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஒரு தேர்தலுக்கு அடுத்த தேர்தல் எல்லாம் இருக்க மாட்டாங்க. அண்ணா அறுபத்தி ஏழில் கூட்டணி, ஆமாம், அண்ணா அறுபத்தி ஏழில் கூட்டணி அமைக்கிற போது எல்லோரையும் கூட்டணியிலே அமைச்சார்.
தேனியில் முடிஞ்சிடும் டக்குன்னு.
அப்போ சொன்னார், நான் வளைத்த பின்னி இருக்கிற வலையில் வேண்டுமானால் சின்ன மீன்கள் தப்போம், வேறு எந்த மீனும் தப்பாதுன்னு அண்ணா சொல்லி அவ்வளோ கஷ்டம். ராஜாஜி ஒரு பக்கத்தில் வச்சுக்கிட்டார், பி ராமமூர்த்தி ஒரு பக்கத்தில் வச்சுக்கிட்டார். ரெண்டு பேருக்கும் ரெண்டு போல், அவ்வளோ சக்தி.
ம்
ஒரு நாள் மாநாட்டில் ஒரு நாள் அண்ணா பி ராமமூர்த்தி பேச வச்சார், அடுத்த நாள் ராஜாஜி பேச வச்சார். ஆக அவர்களையெல்லாம் சுகமாக ராஜதந்திரமாக அண்ணா அவர்கள் கொண்டு வந்தது கூட எழுபத்தொன்று அந்த கூட்டணி எங்களோடு இல்லை.
ம்
ராஜாஜி போய் காமரா மற்ற எதிர் அவங்க எதிர் சேர்த்துட்டு ஒரு கையில் பூணூலை பிடித்து கொண்டு இன்னொரு கையில் பழைய காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க, காலி மாடு கிடையாது, க கைராட்டை காம காலேஜ் காமன் அறுபத்தேழு போச்சு ஓடுங்கன்னு சொல்லி சொன்னார் இதே கடற்கரையில்.
காலை மாட்டு சின்னம், கயிறாட்டை சின்னம்,
அதே போல் நீங்கள் அறுபது தலைவருடைய காலத்தில் எடுத்துக்கொண்டாலும் தொண்ணூத்தாறில் எல்லோரும் மூப்பனார் மூப்பனார் எல்லாரும் வச்சு ஓட்டோம். அடுத்த தேர்தல் அடுத்து காணாமல் போட்டாங்க, மொத்த பேரும் போய் அங்கே ஜெயலலிதாவோட உட்காந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒன்று இல்லையா?
தொண்ணூற்றி எட்டில் போயிட்டாங்க
ஆனால் நான் சொல்லுவது இதை வந்து பாரதி அண்ணாவை தாக்கினார், கலைஞரை தாக்கினார்னு சொல்லலை. அவர்கள் வழியிலே வந்த இன்றைய தலைவர் தளபதி அவர்கள் அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தினுடைய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு குழு ஒரு கூட்டணி ஏற்படுத்தினார். அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இருந்தது, இருபத்தொன்னிலும் இருந்தது. அதுக்கு பிறகு நடைபெற்ற நகர்ப்புற தேர்தலிருந்து இந்த தேர்தலில் அதே கூட்டணி நீடித்து ஏறத்தாழ இன்றோடு எல்லா இந்த காலையிலேயே கூட எல்லாம் முடிஞ்சு போச்சு.
கம்யூனிஸ்டுகளும்.
காங்கிரஸ் காங்கிரஸ் கூட உடன்பாடு ஏற்பட்டு விட்டது, இடங்கள் மட்டும் அவ்வளோதான்.
ம் தொகுதிகள்.
தமிழ் இந்தியாவிலே முதல் முதல்ல எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தான்.
தேர்தலை எதை சொல்லி சந்திக்க போகிறீங்க?
நாங்கள் செஞ்சிருக்கிற சாதனை வச்சு கேட்டாலே போதும்.
ம்
அது மட்டும் இல்லை, இந்த பத்தாண்டு காலம் மோடி செய்திருக்கிற துரோகம், தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற துரோகம், இதையெல்லாம் சொல்லி கேட்போம். பத்து வருடம் மோடி என்ன செஞ்சார்? ஏதாவது தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரா? இவ்வளோ பெரிய வெள்ளம் நடந்தது. நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்துட்டு போனாங்க, ராஜ்நாத் வந்து பார்த்து போயிட்டார். ஒரே ஒரு சிங்க ஒத்த காசு மத்திய அரசாங்கத்திலேருந்து கொடுத்தாங்களா? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கூட கொடுக்காம, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கி தொகையை கொடுக்காம, இது சாவட்டம், இந்த மாநிலம் இல சிங்க இலங்கையில் எப்படி இருக்கு ஏற்பட்டிருக்கோ அந்த மாதிரி ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு வரணுன்ற வஞ்சக எண்ணத்தோடு தான் இன்றைக்கி மத்திய சர்க்கார் நினைத்தது. ஆனால் அண்ணா அன்றைக்கு அறுபத்தேழில் ஆட்சிக்கு வந்தபோது இப்போ கஜானா பொறுப்பு ஏற்றுக்கிறோடு சொன்னார், பேட்டி கொடுக்கும்போது, கஜானா காலி, களஞ்சியமும் காலி, ஆனால் அண்ணா தன்னுடைய மண்டை காலி இல்லை என்று சொன்னார். அதுபோல் நீ பணம் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, ஸ்டாலின் மூலமோ மண்டை ஒன்றும் காலி இல்லை என்று சொல்லி அதை வச்சு பயன்படுத்தி ஆயிரம் ரூபா உரிமை மகத்துறை அறிவித்தார்.
மகளிருக்கு
அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் ஆயிரம் ரூபா பேங்க்கில் போயிட்டுருக்கு.
புதுமை பெண் இந்த வருஷம் இந்த பசங்களுக்கு
பாதி பதினஞ்சு லட்சம் பேங்க்கில் போட்டோன்னு ஒரு காசு போடல. ஆனால் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல பேங்க் அக்கௌண்ட் பார்க்குறதே இவருடைய ஆட்சி காலத்தில். மகளிர் ஆயிரம் ரூபா புதுமை பெண் திட்டம். அதே போல் இது வரலும் போன வருஷத்தோட மாணவர்களுக்கெல்லாம் குறைந்து எல்லாமே ஒரு பெண்களுக்கு தானே செய்கிறாரு. இந்த வருஷம் மாணவர்களுக்கு அறிவிச்சிட்டார், காலை உணவு அறிவிச்சிருக்காரு.
இந்த மாணவர்
இதை விட என்னங்க ஒரு கவர்மெண்ட் செய்ய முடியும்? மூணு வருஷத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த சிந்தனையோடு இருந்து ஆற்றிய பணியினால் இந்த காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
பரபரப்பான அரசியல் சூழலில் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்தீங்க. நன்றி.